நல்வினை தலை நாடி நாரதர் புகழ்வாடி நாராயணா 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 நம நாராயணா.
நல்வினை தனை நாடி நாரத புகழ் பாடி நல்வினை தனை நாடி
நாரதர் புகழ்வாடி
வல்வினை போக்கிடம் பரதனையே நாடி
வல்வினை போக்கிட பரதனையே நாடி
வானவர் ஓடின ஞானமுணர்த்திரமோ நலனை குரகாரனே வானவர் ஓடின ஞானமுணர்த்திரமோ நலனை குரகாரனே முத்திதனை ஒரு வித்தை கவல் முகில் வேணி குலேன போலானே மூவரி நடுவாய் யாத்திரமரோடாய் மூவரி நடுவாய் யாத்திரமரோடாய் உயர்ந்தோடருள் நிறை தொப்புமையலந்தோருணை உயர்ந்தோடருள் நிறை தொப்புமையலந்தோருணை உயர்ந்தோடருள் நிறை தொப்புமையலந்தோருணை உயர்ந்தோடருள் நிறை தொப்புமையலந்தோருணை பாடின
வானிலை நிற்பான் பரந்தாமன் அவள்
அவள் பாதமணி போக்கி வரும் சிவம்
வானில மனம் மிதிப்பான் பரந்தாமன்.
உலகினை காக்க பத்து அவதாரோ அதில் உயர்ந்தது ஸ்ரீராமன் எனுநாமம்.
உலகினை காக்க பத்து அவதாரம் அதில் உகந்தது ஸ்ரீராம எனும் நாமோ.
அறிவு முகத்த ஒரு அவதாரோ
அறிவோதந்த ஒரு அவதாரம்
அறிவு முகத்த ஒரு அவதாரோ நமக்கு ஆக்கி தந்தால் கீதை எனும் பாதம்.
ஆக்கிடந்தால் கீதம் எனும் கீதம்
பாரினை போக்க வேண்டும் பார்க்கடலில் துயின்று பாக்கியவதி லட்சுமி தன்னை வாழ்வின அணிந்து
பாக்கியவதி லட்சுமி தன்னை மதில் அணிந்து
பணிவோர்கரு உரிமரத்தாம உயரேவாயன யாரோ ஸ்ரீராமா. பணிவோர்கரு உரிமரத்தாம உயரேவாயன யாரோ ஸ்ரீராமா ஸ்ரீராமாயா ஸ்ரீராமா.
ஸ்ரீராம்.
நாராயணன் ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண நமக. நான் என் காலை எழுந்து காரைக்கல்களை முடித்து கொள்ள ஆயிரம் என்ற பரம ஞானம், பரம காட்சி, பரம இன்பம், பரம ஆற்றல், நாமன்மை, தோற்றமை ஆகியமை இடையே சொல்லக்கூடிய எட்டு குணங்கள் ஈசனாகிய பரமசிவனை பார்த்து ஆசி பெற்று சக்தி, பராசக்தி, இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி என்று சொல்லக்கூடிய ஆதி பராசக்தியை கண்டு அவன் ராஜன் பெண் பக்தவல்லாத கதாநாயகன் அந்த பரந்தாமனை கண்டுவணங்கி அவன் தின பதினாறு செல்வங்களுக்கு அதிபதி மகாலட்சுமி கண்டுவணங்கி அவன் சுழப்பின் ஆழத்திலே, இந்த ஞானத்திலே, வரும் காலத்திலே, அனுகூலத்திலே, மூலத்திலே பிரமன் தான் இருந்து வாசி முடிக்கின்றான், பின்னம் பிடிக்கின்றான் என்று சொல்லக்கூடிய படைப்பு தொழிலுக்கு கத்தாகப்பட்ட பிரம்மதேவனை கண்டுவணங்கி அவர் ராசன் வெள்ளை கடை கொடுத்து வெள்ளை பனிமூண்டு வெள்ளை கமலத்தை வைத்து இருப்பார். வெள்ளை அரியாசனத்தில் அரசனோடு என்னை சரியாசனம் வைத்ததாக என்று சொல்லக்கூடிய கல்வி கல்வரி அந்த கலைவாணிய கடவுள் என உரைக்கின்றார். படைப்பு தொழிலை தொடங்க வேண்டும் என்பதற்காக எனது தந்தை பிரம்மா முதலில் நாவரை தோற்றுவித்தார், அது பத்து பேரை தோற்றுவித்தார். அதிலே நாரதகப்பட்ட நான் படைப்பு தொழிலில் ஈடுபடவில்லை என்ற காரணத்திற்காக பூமியிலே பிறப்பாயாக, கந்திரமனுக்கு பிறப்பாயாக என்ற சாபத்திற்கு இணங்க பூமியிலே பிறந்தேன், கந்திரமனுக்கு பிறந்தேன். பல இன்னல்களை அனுபவித்தேன். இப்படி பல இன்னல்களை அனுபவித்து மறுபடியும் என் தந்தையாகப்பட்ட பிரமதேவனுக்கு மகனாக படைக்கப்பட்ட காலத்தில் எனது அனதாபரதக்கரை இடையில் சென்றதா ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கழகம் செய்யாவிட்டால் உனது சிரமானது ஆயிரத்தி எட்டு சுற்றுலா வருகின்றது. என்ன தக்க நினைக்கின்ற சாபம். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு தங்கக்கூடாது என்ற சாபத்தை பெற்றவன் நான். சரி, வேண்டுதல் வேண்டாமையின்றி காத்தல் தொழில் கடமனை கொண்டு எதிலும் எங்கும் எப்பொழுதும் வியாபித்துக் கொண்டிருக்கும் இறைவனும் செல்வம் பதினாறு வகையிலும் சித்திர பதுமையா விட்டிருக்க மகாலட்சுமியின் கடவுளும் நல்வினை தீவிரம் சொல்லப்படும் இருமை கேட்ப ஏகாந்தமாக உயிரினை படைக்கும் ரோம் தந்தையும் நாரதா கலகப்பிரியா என்று சொல்லப்பட்ட எனக்கு பாட்டமாகிய தாத்தா விஷ்ணு மதுசூதனன் திருமா பெருமா என்னும் இது போன்ற காரணகாரிய பெயரை கொண்ட நாராயணனை நினைப்பதோடு அல்லுவோம், வழிவினைவோம், அன்னை வீட்டில் பிறந்த தொல்லைவோம், போகா திரும்போம், நல்ல குணமதிக மாமரோனை கோபுரத்தில் வீட்டிருக்கும் கணபதிக்கு எதிர்தாக்கால் என்று சொல்லியிருக்கின்றார்களே.
ஆ.
கணபதி வணங்கி அவரை இணங்கி யாம் கழகத்தை துவங்கி அகுவடி கரைத்து பார்க்கலாம். நாராயண ஓராமை கன்றை உமையால் திருமகனை போராட கற்பகத்தை பேணினான். வாராத புத்தி வரும், புத்திர சம்பத்து வரும்.
வித்தை வரும், சக்தி தரும், சித்தி தரும் தான்.
சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு பிள்ளையார்,
பிள்ளையார் சுழி போட்டு செயலடவும் தொடங்கு.
அதன் துணையாலே சுகங்கோடும் தொடர்ந்து.
அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயலடவும் தொடங்கு.
அழியாத பெரும் செல்வம் அவனே,
அழியாத பெருஞ்செல்வம் அவனே,
பிள்ளையார் அந்த கோத்தனின் மகனே.
தில்லையானந்த கூத்தனின் மகனே.
பிள்ளையார் துளி போட்டு செயலதுவும் தொடங்கு.
பிள்ளையார் சுழி போட்டு செயலடவும் தொடங்கு.
வழியின்றி வேலனவன் திகைப்பான், குறவள்ளி அவள் கைவிடிக்க துடிப்பான்.
வழியில் நீ வேலனவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைபிடிக்க துடித்தான்.
மறந்துவிட்ட அண்ணனையை நினைப்பான்,
மறந்துவிட்ட அண்ணனையை நினைத்தான்.
மறுகணத்தினிலே மகிழ்ச்சியினை திளைத்தான்.
மறு கணத்திலே மகிழ்ச்சியிலே திகைத்தான்.
பிள்ளையார் துணி போட்டு செயலதுவும் தொடங்கு.
பிள்ளையார் சுழி போட்டு செயலிடவும் தொடங்கு.
கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கேட்டு சொல்ல வார்த்தைகளே இல்லை இல்லை இல்லை.
கேட்டவரும் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் வீட்டில் சொல்ல வார்த்தைகளே இல்லை.
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும் அவன் ஆட்டம் என்று எவ்வாறு நடக்கும்.
கணேசன் ஆட்டம் என்று எவ்வாறு நடக்கும்?
பிள்ளையார் துணி போட்டு செயலதுவும் தொடங்கு.
பிள்ளையார் சுழி போட்டு செயலிடவும் தொடங்கு.
பிள்ளையாரே, தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும் வரும் யாவும் முன் நின்று தடுக்கும்.
நம்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும் வரும்போது நின்று தடுக்கும்.
அஞ்சேனை தொடமாக நினைக்கும்
அங்கே வரமான மேடக்கும்
அவன் வர அரமனைகள் ஜொலிக்கும்.
கணேசன் என்று வர அருள்மணிகள் தொழிக்கும்.
பிள்ளையார் சொல்லி போற்றி செயல் அதுவும் தொடங்கு.
அவன் துணையாலே சுகத்தோடும் தொடர்ந்து
அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து.
பிள்ளைகா சொல்லி போட்டு செயலிடமும் தொடர்ந்து.
காமம், குரோதம், உலகம், மோகம், மதம் மாற்றம் சொல்லக்கூடிய அறவகைப்பை வேறறுத்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆங்கி என்று சொல்லப்பட்ட ஆறு ஆதாரங்களை மையமாக கொண்டு அவதரித்த உமையனது வச்சவன் நெற்றிக்கண்ணன், தோற்றுவித்த வெற்றி வேலன், கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், குமரன், திருமுருகன், மால்மருகன், செந்தில் வேலவன் இந்த இடத்திலே குடிகொண்டிருக்க நானே. இடமோ சிறப்பான இடம். இடத்தை பார்க்கும் பொழுது சொர்க்கம் போல் தோன்றுகிறது. என்ன ஒரு பெருமை, சிறப்பு, அழகு. அங்கார உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதை கேட்டு பார்ப்பதால் முதலில் யாராவது உள்ளே இருக்கிறார்களா? ஏதாவது ஓசை இருக்கிறதா? கவன்
இங்கே ஆள்ரோட்டு வாசிக்கும் அருமையான
பிரேதாச்சரனுக்கு ஐந்து ரூபாய் என்பளிப்பாக
மோகன்தாஸ் அவர்கள்.
அந்த இடம் வச்சுறாரு.
இது நாய் உழைக்கிற மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல சத்தத்தை கேட்டீங்களா கேட்கலையா? உள்ளே என்ன சத்தம் கேட்குமா? எரிதாயி
நெசந்த ஆமா, அப்புறம் கேட்கலன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் அப்புறம்
பாருங்கயா. ஆஹா, உள்ளே ஆளோடு சொல் கொள்ளை கொட்ட உள்ளே இருக்கிறது என்றால் என்ன அர்த்தம்?
குத்தம்.
கொள்ளையடிக்கிறதுக்கு உள்ள என்ன இருக்கு? உள்ள அவன் துணி தான் கிடக்கு.
பழைய துணி தான் கிடக்குது. அது
மற்றவருடைய மனதை கொள்ளை கொள்ள விட்டு உள்ளே இருக்கிறது. பெண்கள் மட்டும் காவலுக்கு வந்திருக்கிறார்கள்.
வந்திருக்கான்.
முருகப்பெருமான் நினைத்துக் கொண்டிருக்கிறார் வள்ளி. முருகு முருகு என்று உருகிக் கொண்டிருக்கிறார் வள்ளி. முருகப்பெருமானை மட்டும் நினைத்துக் கொண்டிருக்கிறார். முருகனுக்கு வள்ளிக்கும் திருமணத்தை நடாத்தி வைக்க வேண்டும் என்பதற்காக நாம் இங்கே வந்திருக்கின்றோம். சரி, ஆண்கள் குரம் எதுவும் கேட்கவில்லையே, நடமாட்டம் இருக்கிறதா?
வந்திருக்க வந்திருக்காருங்க வீரத்தேவன்.
யார் அவர்? வரட்டும், யாரையும் இருந்தானே அங்க.
அரியரனா, தயவு செய்து அவன் இவன் என்ற ஏகவசனம் வேண்டாம்.
அப்புறம் என்ன,
வேண்டாம்,
தமிழ் அகராதி என்ன சொல்லிருக்கு?
வெளியில வந்தார் அடிப்பார் உங்களை.
யார் உங்களை தானே?
நானும் அவன் வேணும் பேசுனேன்,
அவரா பேசுறாரு.
என்னைய அடிக்கிற அந்த பையன்?
அப்புறம் அவன் வேணும் பேசலாமா?
பயங்கிரியா
தமிழ் அகராதி ஆண்மகனை அவன் என்றும் பெண்மகளை அவன் என்றும் சொல்ல சொல்லி இருக்கிறது. அது சொல்லும் போது யான் யாமியை சொல்லக்கூடாது?
அப்பதான் நம்மளும் சொல்லலாங்கிறாரு.
உம் அவன் வெளியில வரட்டும், ஹரிகரன்.
ஐயோ வம்ப குடிச்சு இழுக்கிறாரு.
அவன் கால் அன்னைக்கு டர்னு ரெண்டா புழக்கல, இந்த கட்டையை நான் பிடிக்கல.
என்ன மலம்பட்டியில சொன்னாங்க, நாரதர் பெருமாள்ராஜ் பெரிய ஆள் அப்படின்னா ஏன் அப்படி அவரை பார்த்து பயப்படுறியா?
என்ன சொன்னாங்க?
இதிகாச சுடர் புராண புயல்.
பயந்தனா?
ஆ
நான் எப்ப பயந்தேன்? எப்பப்பா பயந்தேன்?
இப்போ என்ன சொன்னீங்க?
அவன் வெளியில வரட்டும், அவன் காலை ரெண்டா டர்னு புழக்கல, இந்த கட்டையை பிடிக்கல.
காலை ரெண்டா பொழந்தா தானே சண்டையே வரும். நீங்க ஏன் பொழக்கலன்ட்டீங்களே முன்னாடியே?
தம்பி, அந்த புழக்கலை வேற, இந்த புழக்கலை வேற
அது என்ன அந்த புழக்கலை?
ஒரு மண்டாக்குடி முடிஞ்சு உட்காரு, இன்னும் ரெண்டு மண்டாக்குடி இருக்கு.
ஆமா
இருக்கு. அதுதான் டைமிங்கை கொஞ்சம் முன்ன பின்ன வைக்கலாம்.
அத ஆ நேற்று அதே ஒரு கவனம்.
சரி சரி, வரட்டு வெளியிலே. பருவமங்கையா ஒரு வேளை வந்திருக்கலாம். அவன் வெளியிலே வந்தவனை அவனை பற்றி பேசலாம். ஒரு வேளை
அந்த சீன் அந்த சீனை மட்டும் முன்னாடி வச்சிருக்கேன். கெங்காத்த முடியலையா? கெங்காத்தவே முடியல.
பாடும் போது நான் திண்டல் காத்து,
பருவமங்கையோ தென்னம் கீற்று,
பாடும் போது நான் திண்டல் காத்து,
பருவமங்கையோ தென்னம் கீற்று,
நான் வரும்போது
ஆயிரம் பாடு
பாட வந்ததில்லை.
லேடாசை கொண்டதென்ன
பாடும்போது நான்
தென்றல் காற்று
பருவமங்கையோ
தென்னம் கீற்று,
மெல்லிய பூங்கொடி வளைத்து மலமேறி கொஞ்சம் அணைத்து
மெல்லிய பூங்கொடி வளைத்து உயர் மேனி கொண்டோ அணைத்து,
இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து
இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து,
ஏதோ வீசும் தென்றல் காத்தும் நாடு கொன்றதானே இன்று.
நாளும் இன்றுதானே
பாடும்போது நான்
தென்றல் காற்று
பருவமங்கையோ கேட்டு
தென்னம் கீற்று. ஆ
எல்லைகள் இல்லா உலகம் என் இதயம் அது போல் உலகம்.
எல்லைகள் எல்லாம் உலகம் என் இதயம் மனமால் உழவோ,
புதுமை உலகம் மலரும் நல்ல பொழுதா யாருக்கும் புலரும்.
புதுமை உலகம் மலரும் நல்ல பொழுதா யாருக்கு புலரும்.
யாரோ வாழ பாடும் பாட்டும் நாடு ஒன்றுதானே நின்று
நாளும் என்றுதானே
பாடும் போது நான்
தென்றல் காற்று
பருவமங்கையோ
தென்னங்கீற்று
நான் வரும்போது
ஆயிரம் பாடல்
பாட வந்ததில்லை.
நீண்டோராசை கொண்டதென்ன.
பாடும் போது நான் தின்ற காற்று பருவமங்கையோ தென்னங்கீற்று. கைதட்டிய ஒரு நபருக்கு மட்டும் நன்றி, இரண்டாவது நபருக்கு நன்றி, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது நண்பருக்கு நன்றி, நன்றி, நன்றி என்ற வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். திருமணத்திலே எட்டு வகை திருமணம்: பிரம்பம், பிரசாபத்தியம், ஆரிடம், தெய்வம், காந்திருவம், அசுரம், ராட்சச பைசாகம். எட்டு வகை திருமணத்திலே காந்திரமணம் சொல்லக்கூடிய கடல் மனத்தை புரிவதற்காக வேண்டி ஆஹா நதிகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. என்ன ஒரு அழகு, சிறப்பு, பெருமைகளை யாம் இங்கே பார்க்கும் பொழுது ஓடுகிற நதியை நதியோரம்
நதியோரோ நானும் வந்து நானும் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல.
நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல
நதியோரோ
வெண்ணிற மேகம் வான் தொட்டிலை விட்டு ஓடுவதென மலையை ஓடுவதென. வெண்ணிற மேகம்
வான் தொட்டிலை விட்டு
ஓடுவதென
மழையை மூடுவதல்ல
முகில்தானோ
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 தன்னன தானிடத்தே
தேன் சிந்தின பூவிருக்கு
வேண்டுமா நான் வேண்டுமா
நீ கைகளில் அல்ல.
நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல.
நதியோரோ
தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம் துள்ளுவதேனு துள்ளுவதேனு. தேயிலை தோட்டம்
நீ தேவதையாட்டம்
துள்ளுவதேனு
நெஞ்சை கிள்ளுவதல்ல
பனி தூங்கும்
பசுப்புள்ள
பனி தூங்கும்
பசுப்புள்ள
என்னது உண்டாட்டம்
நல்ல பெண்ணோட்டம்
கார்காலத்தில் போதொடங்கும்
காதலன் காதலி செல்ல
நான் அந்த ஆனந்தம் சொல்ல
நதியோரோ நதியோரோ
நீயோ ஒரு ராதை என்று
நூலிடை என்னிடம் சொல்ல.
நான் அந்த ஆனந்தம் சொல்ல. கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்திய அனைத்து நல்லவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பூவை எடுத்து நாரிலே தொடுத்து அழகாக மாலையை கட்டி தனது மகளிடத்திலே கொடுத்தார் தந்தை பெரியாழ்வார். அதை வாங்கி தன் கழுத்திலே சூடி அழகு பார்த்து கண்ணபிரானுக்கு சூடுகிறார். யார்? அந்த மகளாகப்பட்ட ஸ்ரீ ஆண்டாள். இதை கவனித்துக் கொண்டிருந்தார் தந்தை பெரியாழ்வார். ஒரு மனிதர்களுக்கு போற மாலையை சுவாமிக்கு போடலாமா போடக்கூடாதா என்ற சிந்தை எழுந்தது. உடனே இவர் என்ன செய்கிறார்? பூவை எடுக்கிறார், நாரிலே தொடுக்கிறார், மாலையை கட்டி தனது கழுத்திலே போடுகிறார். யார்? தந்தை பெரியாழ்வார். கழுத்திலே ஓடி அழகு பார்த்து கண்ணபிரானுக்கு சூடுகிறார். யார் சூடியது? பெரியாழ்வார் சூடுகிறார். அப்படி சூடும் பொழுது மாலை அந்து கீழே விழுந்து விட்டது. அப்படியானால் ஒரு மனிதர்களுக்கு போற மாலையை சுவாமிக்கு போடக்கூடாது என்பதை உணர்கிறார். அப்படி இருக்க தனது மகள் மட்டும் அனுதினமும் யாம் கட்டி கொடுக்கும் மாலையை கழுத்திலே போட்டு அழகு பார்த்து கண்ணபிரானுக்கு சூடும் பொழுது அதை மட்டும் எப்படி ஏற்றுக்கொண்டார் என்று யோசிக்கிறார். யார்? தந்தை பெரியாழ்வார். உடனே இவர் என்ன செய்கிறார்? அப்படி என்றால் தனது மகளையே அவர் ஏற்றுக்கொண்டார் என்றுதான். அதனால் தான் சூடிக்கொண்ட சுடக்கூடிய மாலை கட்டி இடத்திலே வந்த பத்தி மாலையை மணந்தார். எந்த மாலை? திருமாலை பெருமாளை மணந்தார் ஸ்ரீ ஆண்டாள். அதுபோல் முருகப்பெருமானை மணப்பதற்கே காத்துக் கொண்டிருக்கின்ற வள்ளி இது என்ன மாலையாக இருக்கும்? நான் தேடு செவந்தி மாலையாக இங்கே இருக்கலாமோ என்பதற்காக நான் தேடும் செவந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது.
நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள்
ஒரு நாள் பார்த்து
அந்தியில் பூத்தது.
பூவோ இது வாசம்,
போவோமினி காதல் தேசம்,
பூவோ இது வாசம்,
போவோமினி காதல் தேசம்,
நான் தேடும்
செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்தேன் அந்தியில் பூத்ததே.
பறந்து செல்ல வழி இல்லையோ, பருவ குயில் தவிக்கிறதே.
சிறகரண்டு விரித்து விட்டேன் இளவயது தடுக்கிறதே.
உன்னாலே என் யோகம்தான்
பெண்தானே சந்தேகம்தான்.
என் தேவி, உன் விழி ஓடையில் நான் கடந்தேன்.
பொன்கனி விழுமென தவம் கிடந்தேன்
பூங்காற்று சூடாச்சு ராசாவி நாளாச்சு,
நான் தேடும்
செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து
அந்தியில் பூத்தது.
மங்கைக்குள் என்ன நிலவரமோ, மஞ்சத்தில் விழும் நினை வருமோ,
அன்னத்தை எந்த வீரர் தொடுமோ, என்றைக்கும் அந்த சுகம் வருமோ?
தள்ளாடும் என் தேகம்தான்
என்னாலும் உன் வானம்தான்.
என் தேவா. கண்மணல் ஓடிட நான் தவித்தேன்,
என் இளநகம் வளைந்திடம் இழந்தேன்.
தாலாட்டு பாடாமல் தூங்காது என் கிள்ளை.
நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது.
பூவோ இது வாசம்.
போவோம் இனி காதல் தேசம்,
பூவோயினே வாசோ
போவோம் இனி காதல் தேசம்,
நான் தேடும்
செவ்வந்தி பூவிது.
ஒரு நாள் பார்த்தேன் பூத்தது.
அந்தியில் பூ.
ஆஹா, அனைவரும் நன்றி நன்றி வணக்கம்.
இருக்கக்கூடிய அனைவருமே பாடகர்கள். இவர் பாடகர், இவர் பாடகர், அவர் பாடகர், இவர் நம்பிராஜன் போட்ட பாடகர், எல்லாம் மிகப்பெரிய பாடகர்கள்.
ஆத்தி
யார் என்ன
பத்து பேர் போடுற மாதிரி சும்மா இல்லை,
அதெல்லாம் ஒரு ஆள் பாடுற பத்து பேர் பாடுற மாதிரி.
அவ்வளவு வலிமை.
சரி இருக்கட்டும். காலதாமத காரியக்காடு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்துட்டு ஒரு வகையில் இருக்கக்கூடிய மிச்ச நேரத்தில் என்னப்பா
இந்தாங்க, எந்த வாட்சி அது? எந்த ஊர் வாட்சி?
வெளிநாட்டு வெளிநாட்டு வந்து கொடுத்துட்டு வச்சு
அப்படின்னா அப்படித்தான் இருக்கும்.
பன்னெண்டு மணினா என்ன அர்த்தம்? பன்னெண்டு மணிக்கெல்லாம் வேஷம் போட வந்துட்டேன்.
கழட்டி நல்ல வேலை கழட்டி தண்ணிக்குள்ள எதுவும் போட்டீங்களான்னு பார்த்தேன்.
வெளியில வந்த நேரம் அந்த நேரம் வந்த நேரம் நல்ல நேரம். முருகா முருகப்பெருமானே அனுதினம் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வள்ளி முருகனுக்கும் திருமணத்தை நடாத்தி வைக்கின்றதற்காக யாம் இங்கே வந்திருக்கின்றோம்.
வந்தேனே
யார் இவள், எதற்காக வந்தால், என்ன வழியாக இங்கே காப்பாடுகிறார் என்பதை பார்க்கும் பொழுது முன்பொரு சமயம் எமது வார்த்தை மகாவிஷ்ணு எங்கேஸ்வரர் அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்னும் இருவரில் அமர்ந்த தெய்வயான எம்பெருமான் முருகன் திருமணித்து அவர் இருந்தது விட்டார். மற்றொரு சுந்தரவள்ளி குறிஞ்சி தலைவர் நம்பின் வளப்பொங்கலாகி வள்ளி எனும் பெயரில் முருகப் பெருமானுக்கு விதிக்கு துணையடி காவலி மேற்கிறார் சோ என்று சுந்தரமிதை ததும்பும் பொன்சிறந்த மங்க இவள் இந்த உலகின் வந்தார்.
சுந்தரம் நிறைந்ததும் பொன் திறந்த மங்கைக்கு எந்த உலகிற்கே வந்தான்.
அந்தரமிகுந்த தேவ துந்தன முழங்கி வரும்
அந்த மிகுந்த தேவ தும்பிரி முழங்கி வரும்.
இந்திரனாகும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
எந்திரல் வளமையர்கள் கந்தசாமி கேட்ட உண்ட
சுந்தரமிதை ததும்பும் பொன்
சுந்தரம் நிறைந்ததும்
பொன்சிறந்த மங்க இவள்
இந்த உலகிற்கே வந்தான்.
யானை வரும் பெண்ணே மணி ஓசை வரும் முனி என்பது போல் யாரோ ஒரு ஆடவர். என்ன மணி ஓசை மட்டும் வருகிறது, யானையை காணவில்லையே.
என்னங்க
மணி ஓசை மட்டும் வருகிறது, எப்போ ஆஃப் பண்ணிங்க. மணி ஓசை மட்டும் வருகிறது, யானையை காணவில்லை.
ரெண்டு வருஷம் கொரோனா வந்துச்சுல, யானையை கொடுத்துட்டோம், குட்டி யானையை.
யானை அப்புறம் மணி
ஏ குட்டியானே இல்லப்பா,
மணி மட்டும் தொங்குது.
இந்த ரெண்டு வருஷம் கொரோனா வந்துருந்துச்சுன்னா இதுவும் பழைய சாமான் கடைக்கு போயிருக்கும்.
வரட்டும், மீண்டும் வரட்டும்.
ஏன்னா ஐசி தான் இது போச்சுன்னா இது போச்சுன்னா ஐசி தான் பார்க்கணும்.
நமக்கு நல்ல நேரம், நல்ல நேரம் வரட்டும், மீண்டும் மீண்டும் நல்ல நேரம் வரட்டும். காவலர் வைக்கலாம் அவரிடத்தை ஒரு கலகத்தை.
போயிட்டு வாங்க, அந்த பயம் இருக்கட்டும் போங்க.
நானே எவ்வளவு வேகமா போறேன் அந்த பையனை சந்திக்க பயம் இருக்கா?
ஆமாம், அவன் வேணும் பேசுனீங்க முதல்ல. இப்போ உள்ள போயில என்ன சொன்னீங்க தெரியுமா? வருகிறார் காவலர் அப்படின்னா என்ன அர்த்தம்?
வைக்கலாம் கலகத்தை. என்ன அர்த்தம்?
நம்ம கொஞ்சம் மரியாதை இல்லாமல் நடந்துக்கிட்டோம் முதல்ல.
முதல்ல
எப்படின்னா வெளியில் வந்தால் நம்மளை கை கை வைப்பாப்புல.
போகும்போது நாச்சு
போகல ரெண்டு வார்த்தை மரியாதையாக பேசிட்டு போயிடுவோம்.
வருகிறார் போகிறார் அப்படின்னு சொன்னது உங்களுக்கு பொருட்களையா? அது ஒன்றுமல்ல, நீங்கள் நினைப்பதல்ல. எனது ஆசான்கள் எனக்கு எழுதி கொடுத்த வசனம். வரக்கூடியவர்கள் சிறியவர்களாக இருந்தாலே அவர்களை வருக வருக வாருங்கள் அழைக்க சொல்லியிருக்கிறார். மரியாதை நிமித்தமாக அவர்களுடைய நினைவாக வருகிறார் காவலர். வைக்கலாம் கழகத்தை. அது பொருட்களையாப்பா? டேய் நடிகரா, வாடா போடா இருடா உக்காரா டாடா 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 டாடா.
பெரிய பாகவதர் குடும்பம். இது உங்க வாத்தியார் தான் எழுதி கொடுத்தாரா?
மண்டைய புழக்க போறேன், மைக்க மரியாதை.
போட்டுக்க கூட உருப்படியா ஒரு சட்டை இல்லை, சவுடால். நான் உங்களை சொல்லலைங்க.
நான் ஏன் சட்டை போடல தெரியுமா?
ஏன்
வர்ற ஹரிஹரன் சட்டை பண்றது இல்ல, சட்டை போடுறது இல்ல, புரியுதா?
திரைப்படத்திற்கு ஒரு செவாலியர் மறைந்த அருமை சிவாஜி கணேசன், எங்களது நாடக உலகத்தின் செவாலியர் சகோதரர் ஹரிஹரன் அவர்கள் தற்பொழுது சிவாஜி கணேசன் மாதிரி நடித்து பாடல் பாடி நம்மையெல்லாம் மகிழ்விப்பதற்காகவே வந்து கொண்டே இருக்கிறார். நாடக உலகத்தின் செவாலியர்.
வரப்போகிறார்.
என்ன சிவாஜி கணேசன் வர்றாருன்னா நம்பியார் வர்றாரு.
அந்த பச்சை பையில சந்திச்சுட்டு போறோம்னு வாயை திறக்க கூடாது. என்ன துற, புரியுதா? என்ன துற கேட்டா பதில் சொல்லணும். அசையக்கூடாது, ஒரு பிள்ளை நடுங்க கூடாது.